இந்த புதிய அரசியல் நிலைமையில அனுராக்கு நீங்க ஒரு பெரிய சர்டிபிகேட்லாம் கொடுத்துட முடியாது. அனுரா
இல்லை, அந்த இளைஞர்களுடைய அந்த எழுச்சியை பற்றி பேசுனீங்க இதில். இந்த இப்போ இப்போ இருக்கிற இந்த காலகட்டத்தில்
அந்த அந்த காலகட்டத்தினுடைய ஒரு வெளிப்பாடு அது.
ம்
அந்த வெளிப்பாட்டுக்கு வந்து தலைமை தாங்கி அதை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு தன்மை என்பது ஒரு இடதுசாரி இளைஞர்கிட்ட வருது.
ம் பல மக்கள் குழுக்கள் சேர்ந்து இங்கே ஜேவிபின்ற அந்த தலைமைக்குள்ள வருதுன்றீங்க.
இன்னும் நீங்க இன்னும் நீங்க பாத்தீங்கன்னா அவர் இருபத்தி மூன்று குழுக்கள்ல பேர் தெரிஞ்ச கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரே கட்சி வந்து ஜனதா விமுக்த பெரமுனா மட்டும்தான்.
ம் ம்
பாக்கி எல்லாம் மக்கள் ஆதரவு குழுக்கள், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்காங்க.
ம் ம்
அதுல ஒருத்தர் இன்னைக்கு நான் பேசிட்டு இருக்கும்போது சொன்னாரு, அதாவது வந்து இந்த தேர்தல் நடந்து முடிஞ்ச உடனே வெற்றிக்கு பிறகு எங்கேயுமே வெடி வெடிக்கல, ரோட்டை மறிக்கல, ஆ ஆ ஒண்ணுமே கிடையாது.
ம் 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 ஆடம்பரம் இல்லை, ஆடம்பரம் இல்லை, பதவியேற்பு ஆடம்பரம் இல்லை. ம்
அவர் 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 அவருடைய அந்த திட்டத்துல வந்து அவர் அறிவிக்கும் போது ஒரு மந்திரி ஒரு கார் தான் வச்சுக்கலான்னு போட்டிருக்காரு.
ம்
அப்பனா அஞ்சு கார் ஆறு கார் வச்சிருக்கான்.
ம்
வெளிநாட்டுக்கு போனீங்கன்னா நீ மட்டும்தான் போகணும், குடும்பத்தெல்லாம் கூட்டு போக கூடாதுங்கிறாரு.
ம்
எந்த அளவுக்கு வந்து மக்கள் கோபம் எது அதுல இருந்திருக்கு பாருங்க, அதையெல்லாம் வந்து அவர் கொண்டு வர்றாரு.
எதின் மீதெல்லாம் இருந்ததோ அது எல்லாமே அவர் வந்து குறைக்கிறாரு. ம்
அதே போல இப்ப வந்து பிரதம மந்திரி அவர் அம்மா எலெக்ட் பண்ணியிருக்கிறாங்க.
ம்
அவங்க ஒரு பெரிய ஸ்காலர், ஒரு ப்ரொஃபஸர்.
ம் ம்
இப்ப இன்டலெக்சுவல் கோர் தான் அதுல வரப்போகுது.
ம்
இப்ப இந்த இந்த காம்பினேஷன்ஸ், இந்த காம்பினேஷனை ஒழிக்கிறதுக்கு உலகமே கூடும், அதெல்லாம் எனக்கு தெரியும்.
ம்
பல குற்றச்சாட்டு வைக்கலாம், இந்தியாவினுடைய எதிரி, அதே போல வந்து சீன ஆதரவு.
ம்
ம்
இப்போ அவர் வந்திருக்கிறது இந்த கட்டமைப்பு வந்து சீனாவுக்கு ஆதரவானது, இந்தியாவுக்கும் ஆதரவானது ரெண்டு தரப்பும் பேசுகிறாங்க. இது எப்படி எடுத்துக்கலாம்? இப்போ நீங்கள் சொல்கிற பதில் அதை நோக்கி தான் இருக்கு.
முதல் பாயிண்ட் வந்து முதல் பாயிண்ட் இலங்கையினுடைய உரிமைகள், இலங்கையினுடைய பொருளாதாரம், இலங்கையில் இருக்கக்கூடிய சுரண்டலை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு நடவடிக்கை தான் மெயினாக உங்களுக்கு வரும்.
ம் ம்
சீன ஆதரவா அல்லது இந்திய ஆதரவாங்கிறதெல்லாம் ரெண்டாவது.
ம்
எந்த ஒரு நாட்டினுடைய ஒரு கைப்பாவையாவோ அல்லது ஒரு கூலியாகவோ இவர்கள் இருக்க மாட்டார் என்பது என்னுடைய அபிப்பிராயம்.
ம்
ஒரு இண்டிபெண்டா திங்க் பண்ணுவாங்க.
ம்
இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏதோ ஒரு சிங்களர்களில் கூலிகளையும் ரவுடிகளையும் பயன்படுத்தி அரசியல் நடத்தியது கடந்த காலம் ராஜபக்ஷ அரசியலை தான்.
ம்
அதே போல வந்து அந்த ரவுடிகள், அந்த ரவுடிகள்ல சிங்கள காடையர்கள்ங்கிறான்ல, இந்த காடையர்கள்ங்கிற வார்த்தை இருக்குல்ல, அந்த காடையர்கள்ங்கிற வார்த்தை ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டு காலமாக அரசியல்ல உருவாக்கப்பட்ட ஒரு வன்முறை நிறைந்த சொல் இலங்கையில.
இது நடந்தது. ம் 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 ம்
அந்த காடையர்களுடைய தன்மையில தான் அரசியல் போயிட்டு இருந்தது.
ம்
அறிவாளிகள் எல்லாம் புறக்கணிக்கப்பட்டாங்க. இன்னைக்கு வந்து சிங்கள பகுதியில் இருக்கக்கூடிய அறிவாளிகள் அவங்க வந்து பௌத்த மேலாண்மையிலிருந்து விடுபட்ட சோசலிசத்தை பற்றி பேசக்கூடிய, எங்க ஊரு எங்க நாடுன்னு பேசக்கூடிய ஒரு குழு இது உள்ளுக்கு செயல்படுது.
ம் ம்
அதை ரொம்ப ஆரோக்கியமாக நான் பார்க்குறேன்.
ம்.
இந்த வெற்றியை பற்றி பார்க்கிறவர்கள் ராஜபக்சேயினுடைய வெற்றியை, ரணிலுடைய வெற்றி, அதுக்கும் இதுக்கும் இருக்கக்கூடிய வேறுபாட்டை பார்க்கணும்.
ம்.
அவர்களை ஆதரித்தவர்கள் யார், அவங்களுடைய பின்புலம் என்ன?
ம்.
அமெரிக்காவே நேரடியாக வந்து ரணிலுக்கு இறங்குனது.
ஆமா.
அதே போல ராஜபக்சே வந்து இந்தியாவை மிரட்டுறதுக்கு அம்மாந்தோட்டத்திலேருந்து அத்தனையும் எழுதி சீனாவுக்கு எழுதி போட்டு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு அதுக்குள்ள காசை வாங்கிட்டார் அவரு.
ம்.
ஆனால் இவர்கள் யார் அப்படின்னா இவர்களுடைய பின்புலம் அங்க உள்ள மக்கள் வந்தபோது அதுல ஒரே கேள்வி என்ன வருது அப்படின்னாக்கா, இப்ப நமக்கெல்லாம் வரக்கூடிய கேள்வி, அவர் சிங்கள இளைஞர்களை ஆதரவா இருக்கிறதுனால தமிழ் எதிர்ப்பா இருப்பாரா, எந்த அளவுக்கு போவார் அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்கு.
ம். ம். முக்கியமாக அதுக்கு முன்னாடி வந்து இது இடதுசாரியான ஒரு போக்கில் இருக்கிறது.
ம்
அங்க இருக்கக்கூடிய மற்ற இடதுசாரி கட்சிகளை ஆதரிச்சதா எதிர்த்ததா எதிர்த்ததாகத்தானே சொல்றாங்க.
அதாவது வந்து அவங்க வந்து அவங்களுடைய வேட்பாளர் யாரையும் நிறுத்தலை.
ம்.
ஸ்ரீ லங்கா சமசமாஜ கட்சி, இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சி, இந்த ரெண்டு கட்சிகளும் அறிக்கையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
ம்.
அவங்க போட்டியிடவும் இல்லை, இந்த கூட்டணிகள்லையும் இல்லை.
ம்.
கிட்டத்தட்ட வந்து அது வந்து அதோடைய பொசிஷனே என்னங்கிறது தெரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு ஒரு சிக்கல் இருக்கு.
ம்.
ஆனால் என்னன்னாக்க, அணிகள் கீழே இருக்கக்கூடிய கம்யூனிசத்தை நேசிக்கக்கூடிய அணிகள் பொதுவாக என்ன அபிப்பிராயம் சொல்றாங்கன்னா, பத்திரிகைகள்லேருந்து வரக்கூடியதை நாம அங்கே போய் பார்க்கல, சொல்லக்கூடிய அபிப்பிராயம் என்னன்னாக்க, இடதுசாரியை நேசிக்கக்கூடிய சிங்கள மக்கள் எல்லாருமே அனுராவுக்கு தான் ஓட்டு போட்டிருக்காங்க, அவங்க தலைமையை பற்றி அவங்க கவலைப்படலை, இந்த நிலைமையிலேருந்து ஒரு மாற்றம் வரட்டும் அப்படிங்கிறதுக்காக.
ம். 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 ம்.
ஒரு ஐம்பத்தைந்து வயது நிரம்பிய பிள்ளைங்க, வெளிநாட்டில் போய் படித்தவர் கிடையாது, சாதாரண தொழிலாளி மகன், அங்கேருந்து அப்படியே படிப்படியாக படித்து படித்து வந்திருக்கிறாரு.
ம். ம்.
ஓரளவுக்கு வந்து ஒரு இடதுசாரி தன்மை கொண்ட, அதே போல் வந்து ஒரு இன்டலெக்சுவல், இன்னைக்கு இருக்கக்கூடிய உலகமய பொருளாதாரத்தினுடைய தீமைகள் அனைத்தையும் உணர்ந்த ஒரு இன்டலெக்சுவலுடைய பின்புலத்துல இது வந்தது அப்படிங்கிறது தான் என்னுடைய மதிப்பீடு.
ம். ம். இப்போ இவருடைய வெற்றி என்பது தமிழ் மக்களுக்கு என்ன தீர்வை தரும் தான் இப்போ உலகம் முழுக்க விவாதிக்கப்படக்கூடிய முக்கியமான விஷயம். கடந்த காலங்களில் இவர் தமிழ் மக்களுக்கு எதிரான ஒரு இதில் தான் சில வேலை திட்டங்கள்லாம் செய்திருக்கிறதா தான் நிறைய விமர்சனங்கள் வந்திருக்கு. நீங்கள் படிச்சிருப்பீங்க. அதிகாரத்துக்கு வந்திருக்கிறார். ஏற்கனவே எதிர்ப்பு நிலையில் இருந்த அதே நபர் இப்பொழுது அதிகாரத்துக்கு வந்திருக்கின்றார். என்ன நடக்கும் அப்படின்றது ஒரு பெரிய விவாதம் இருக்கிறது ஒரு பக்கம். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய இடதுசாரி தோழர்கள் சில பேர் வந்து ஏதோ ஒரு தீர்வை நோக்கி நகரும், அப்போ அப்படியான சூழ்நிலை வந்திருக்குது, அதை அதை வந்து முன்னெடுக்கக்கூடிய ஒரு நபர் இப்பொழுது வந்திருக்கிறார், இது ஒரு மாற்று அரசியலாக அங்கே பார்க்கப்படுகிறது இடதுசாரிகள் மத்தியில். அதனால் இந்த பழைய பகைமையை வச்சுக்கிட்டு இதெல்லாம் போகாத அளவுக்கு வேற எதனா ஒரு தீர்வை தரக்கூடிய சூழ்நிலைக்கு இந்த அரசு வரும் அப்படின்னு சொல்ல வராங்க. ரெண்டுல எது சாத்தியமாகும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அதாவது முதல்ல நான் வந்து நம்முடைய வடக்கு கிழக்கில் வாழக்கூடிய நம்முடைய மக்கள் மீது ரொம்ப ஒரு அபிமானமும் ஒரு பிரியமும் கொண்டவன். அது பல இன்டலெக்சுவல்லாம் இருக்காங்க அதில்.
ம். ம்.
அதில் பெரும்பகுதி பேர், ஒரு குறிப்பிடத்தகுந்த பேர், உலகத்தின் பல நாடுகளுக்கு போய் அந்த நாடுகளில் அவங்க வாழ்கிற போது அந்த வாழ்நிலையிலேருந்து சிந்திக்கிறாங்க.
ம். ம்.
அவங்களுக்கு எந்த கஷ்டமும் கிடையாது.
ம்.
இன்னமும் யுத்தத்தால பெரிய பாதிக்கப்பட்டதும் அவங்க கிடையாது, இங்க இருக்கிற மக்கள் தான் பாதிக்கப்பட்டாங்க.
ம்
ஆனால் என்ன அப்படின்னாக்கா அதனுடைய குழப்பம் வந்து இன்னைக்கும் தமிழர்கள், வடக்கு கிழக்கு தமிழர்கள் தங்களுக்குன்னு ஒரு கேண்டிடேட்டா அவங்களால தேர்வு செய்ய முடியுதா?
ம்
எத்தனை பிளவுகள், எத்தனை கருத்தோட்டங்கள்.
ம்
அவரு விடுதலை புலிகள் இருந்த காலத்துல முழுசையும் ஒரு கட்டுக்கோப்புக்குள்ள இருந்தது,
தமிழ் தேசிய கூட்டமைப்புன்னு ஒன்று வச்சு
வச்சு ஏதோ ஒரு விதத்துல இருந்தது.
இருந்தது.
அதற்கு பிறகு அங்க நடக்கிறது பார்த்தீங்கன்னாக்க சிங்கள பகுதியில் இருக்கக்கூடிய அரசியலை விட, நான் சொல்றது இனவாத அரசியல் அல்ல, அரசியல் அந்த வளர்ச்சி போக்கு இருக்கு பாருங்க, ஒரு ஜனநாயகம், ஒரு காலத்தின் தன்மையை புரிந்து கொண்ட அந்த அரசியல் போக்கு இருக்கு பாருங்க, அந்த போக்கு இங்க வரல.
ம் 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 வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் மத்தியில் வரலன்றீங்களா?
தமிழ் மக்கள் வரல, தமிழ் மக்களுடைய
சரி, இல்லை அவங்களுக்கு அந்த அடிப்பட்டதனுடைய அந்த இது இருக்குல்ல, அது அது எப்படி வர முடியுன்றது நீங்கள் ஏதாவது ஒரு ஏதோ ஒரு தீர்வை நோக்கி ஒரு நகர்ற மாதிரி தெரிஞ்சதுதானே ஒரு மாற்றத்துக்கு இங்கேயும் வழி இருக்கு.
வலி இருக்கு. நான் அதெல்லாம் இல்ல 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 அதாவது அதுக்கு அதுக்கு காரணம் வந்து அந்த மக்கள் கிடையாது, அந்த மக்களுக்கு மேல இருக்கக்கூடிய குழப்பக்கூடிய சக்திகள் தான் காரணம்.
ம் ம்
இன்னைக்கும் இதை பத்தி பாத்தீங்கன்னாக்கா இப்ப இந்த வெற்றியை பற்றி வரும்போது ரெண்டு மூன்று நூறு அபிப்பிராயம் வந்து வடக்கு கிழக்கு பிரதேசங்கள்ல இருந்து வருது.
ம் ம்
ஆதரிக்கிறவங்க எதுக்குறாங்க, அதுங்கிறாங்க, இதுங்கிறாங்க, இப்படி இருக்கு. இப்படி ஒத்த கருத்து வரல. இது ஒரு இது ஒரு பிரச்சனை.
ம்
இப்ப இவரை பொறுத்த வரைக்கும் இவர் வந்து வந்த உடனே ஃபர்ஸ்ட்
ம்
பொருளாதார பிரச்சனை, நாட்டினுடைய ஒட்டுமொத்தமான பொருளாதார பிரச்சனைகளை மையமாக வைத்து தான் மக்களுடைய ஆதரவை பெற்று வந்திருக்காரு.
ம்
தமிழ் மக்கள் பெரும்பகுதி ஓட்டு இவருக்கு போடலை.
ம்
அதே போல இஸ்லாமிய மக்களும் பெரும்பகுதி ஓட்டு இவருக்கு போடலை. ஏன்னா அங்க பல பேர் வந்து உள்ளுக்குள்ள போட்டி நடந்து அது வருது. இன்னும் சொல்ல போனீங்க அப்படின்னாக்கா இவருடைய வெற்றியினுடைய பெரும்பகுதி ரொம்ப பொருளாதாரத்தால் நசுக்கப்பட்ட சிங்கள மக்களுடைய வாக்கு தான். ரொம்ப எளிய மக்கள்,
தமிழ் மக்கள் மத்தியில் ரெண்டு லட்சத்துக்கு மேலே வாக்கு விழுந்திருக்கு. ம் ம்
ரெண்டு லட்சம் தான் விழுந்திருக்கு. பட் மெஜாரிட்டி வாக்கு இருக்கு பாருங்களேன்.
அது வந்து இவருக்கு போயிருக்கு, ரணிலுக்கு இவர் போட்டியாக இன்னொருத்தன்னு.
பட் எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னாக்க, நான் நான் சொல்ற ஒரு பாயிண்ட் வேற என்னன்னா, அப்படி இருந்தும் அவர் ஃபர்ஸ்ட் என்ன பண்றாரு அப்படின்னாக்கா, அவர் வந்து அவருடைய அறிக்கையில, முதல் அறிக்கையில தமிழ் மக்கள், சிங்கள மக்கள், முஸ்லீம் மக்கள் இவர்களுடைய ஒற்றுமை தான் முக்கியம்.
ம்
ரெண்டாவது என்னன்னாக்கா, தேர்தலுக்கு முந்தைய அந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தம் இருக்கு பாருங்க, மாநிலங்களுக்கு உரிமை தரணுங்கிற திட்டம் இருக்கு பாருங்க, அதை நாங்கள் சப்போர்ட் பண்றோம் அப்படிங்கிறது வந்து போட்டியிட்ட கட்சிகளிலேயே இவர் தான் அறிவிச்சார் சிங்கள பகுதிகளில்.
ம் ம் ம்
அப்ப அந்த உணர்வு இருக்கு.
ம்
அதாவது வந்து என்ன அப்படின்னாக்கா, மனிதர் என்ற முறையில் அனைவரையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு பொதுவான கம்யூனிச பண்புங்கிறது ஒண்ணு இருக்கு பாருங்க.
ம்
சிங்கள மக்களுடைய உரிமை போகக்கூடாதுங்கிறதுக்கு நிற்கிறது வேற.
ம்.
அது ரோகண விஜயவீர் காலத்துல இருந்த நிலைமை இன்னைக்கு இல்லை.
ம்.
அன்னைக்கு வந்து அது வேற ஒரு நிலைமை, கோல்டு வார் அரசியல் வேற இருந்தது.
ம்.
அதுல பண்டாரநாயக்கா மற்றவங்களெல்லாம் இவங்கள் மீது தாக்குதல் தொடுக்கிற போது பண்டாரநாயக்கா ஆதரவா வந்த இந்திய அரசாங்கத்தையும் ஒரு ஏகாதிபத்தியம்னு சொல்ல வேண்டிய நிலைமை அவங்களுக்கு இருந்தது.
ம். ம்.
அது அந்த காலம். அந்த காலத்திலேருந்து இன்னைக்கு மாறி வர்ற போது வேறொரு இடத்துக்கு வருது.
ம். ம்.
அப்ப இப்ப வர்ற போது இது ஒரு நிலை. இந்த நிலை இன்றைய என்னால் ஒன்று சொல்ல முடியும், ராஜபக்சேவை போல, ரணிலை போல, அல்லது இலங்கையினுடைய சுதந்திர கட்சியை போல, அல்லது அவங்களுடைய ஐக்கிய தேசிய கட்சியை போல ஒரு முற்றிலும் முழுவதும் வெறி மிகுந்த ஒரு நபராக இவர் இருக்க மாட்டார். இது என்னுடைய அபிப்பிராயம், தனிப்பட்ட அபிப்பிராயம்.
ம். ம். ம்.
அதுக்கு காரணம் வந்து அதுக்கிடையில இருக்கிற சித்தாந்தம், அரசியல்.
இல்லை, இந்த சித்தாந்தம் இருக்கும்போதே தான் கடந்த காலங்களில் போர் சூழலில் கூட எந்த விதமான கருத்தையும் சொல்லாமல் அவர்களுக்கு ஆதரவாக தான் இருந்தாங்க. சித்தாந்தம் வச்சிருக்கும் போதே தான் தமிழ் மக்களுக்கு எதிராக அவர் இருந்தாருன்ற மாதிரி சொல்ல வராங்க.
இல்ல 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 அப்ப அப்ப உள்ள அதை நான் மீண்டும் மீண்டும் நான் ஒன்னு என்ன சொல்ல விரும்புறேன்னாக்க, அன்றைய நிலையை வச்சு முடிவுக்கு வராதீங்க.
ம். ம். இன்னைக்கு ஒரு அதிகாரத்துக்கு வந்திருக்கிறாரு, இவருக்கு ஒரு பொறுப்பு இருக்கிறது, அது மாறும்ன்றீங்க அந்த சூழ்நிலை.
அன்னைக்கு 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 கேளுங்க. இல்ல இல்ல அன்னைக்கு வந்து புலிகள் இருந்த காலத்துல சிங்கள மக்களுடைய பயம் வேற.
ம். ம்.
அவங்களுக்கு ஏற்படுத்தப்பட்ட பயம் என்னன்னாக்கா, புலிகள் வந்து முழு நாட்டையும் பிடிச்சிருவாங்க, நம்ம எல்லாரும் இழந்துருவோங்கிற ஒரு அச்சத்தை உருவாக்கி தான் அவங்க இருந்தாங்க.
ம். அச்சம் உருவாக்கப்பட்டது அவர்கள் மத்தியில்.
அன்றைய உருவாக்கப்பட்டது.
ம். ம்.
புலிகள் அப்படி இல்லைங்கிறது வேற விஷயம்.
ம். ம்.
இன்னைக்கு பிறகு ஹிஸ்டரியில தெரிஞ்சுப்பாங்க.
ம்.
அதனால நான் என்ன சொல்றேன், கடந்த காலத்தினுடைய நிலைமைகளை ஆதாரமாக வைத்து இன்றைய அரசியல் இருக்குல்ல, முடிவுக்கு வர முடியாது.
ம்.
அது அது முடிஞ்சு போச்சு. அது அது முடிஞ்சு போச்சுனாக்கா அதுல உரிமைகளை பெறுறது எப்படிங்கிறது தான் முக்கியமே ஒழிய, அதுக்கு மேல அதை நம்ம எடுத்து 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 ஆய்வு பண்ணி பார்த்தோம்னாக்க இன்றைய காலத்தினுடைய பிரச்சனைகளை தீர்க்க முடியாது.
ம். சரிங்க.
இதுல நம்பர் ஒன்னு வந்து இவ்வளவு இனவாத அரசியலின் மூலமாக ஆதா இப்ப இப்ப நடந்த தேர்தலே பார்க்குறப்ப பத்திரிகையில் ஒரு பத்திரிகையில படிச்சேன், எனக்கே ஆச்சரியமா இருந்தது.
ம். ம்.
ரணிலும் அதே போல ராஜபக்ஷனுடைய மகனும் சிங்கள பகுதியிலே ஓட்டு கேட்கலையாம்.
ம்.
அவங்க தமிழ் பகுதியிலே சுத்தி சுத்தி வந்தாங்களாம், எல்லாரும் தங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்கன்னு.
ம்.
இந்த இளைஞர்கள் இந்த குரூப் என்ன பண்ணிருக்குன்னா சிங்கள மக்கள்கிட்டயே சுத்தி சுத்தி வந்து ஓட்டு வாங்கியிருக்காங்க.
ம்.
வெற்றிக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் ரீசன் இதனையும் சொல்றாங்க.
ம். ம். ம்.
ராஜபக்ஷனுடைய ஃபேமிலி தொகுதியிலேயே ரொம்ப குறைவான ஓட்டுகள் தான் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
இப்படி ஒரு தன்மை இருக்கு. அப்ப வந்து இந்த பழைய கணக்கை வச்சு நம்ம பார்க்கக்கூடாது.
ம்.
ஒரு புதிய கட்டுமானம். அதுக்கு தமிழ் மக்கள் தங்களுடைய உரிமைகளை விட்டு கொடுக்கணும்லாம் அவசியம் கிடையாது.
ம்.
அந்த தமிழ் மக்களுடைய உரிமைக்கான ஒரு தொடர்ந்த அந்த வைராக்கியத்தோட ஒரு புதிய அரசை ஒரு ஸ்டாம்ப் பண்ணி டக்குன்னு முத்திரை குத்தாம, இவர் சீனா ஆதரவு, இந்திய எதிர்ப்பு, இவரும் ஒரு காலத்துல இப்படிதான் செஞ்சாரு, கடந்த காலத்துல கடந்த காலத்தினுடைய அனுபவங்கள் ரொம்ப ரொம்ப வித்தியாசமானது.
ம். ம்.
நீங்க வந்து ஜேவிபி அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, அந்த அமைப்புல வந்து நடேசன் போன்றவர்கள்லாம் இருந்தாங்க.
ம். தொடக்க காலத்துல.
ஆமா, நீங்க வந்து அவங்களுக்கு தெரியும் அது.
இல்ல, நிறைய தமிழ் மக்கள் அந்த இதுல இருந்தாங்க. அந்த கட்டமைப்புல நிறைய பேர் இருந்திருக்காங்க.
நிறைய நிறைய இளைஞர்கள் இருந்தாங்க. அப்புறம் அந்த மலையகத்தினுடைய பகுதியில வந்து சண்முகதாசன் ஒரு பெரிய கிரேட் லீடர், சன் அப்படின்னே சொல்லுவாங்க அவரை.
ம்.
மாசேதுங் அந்த காலத்துல சந்திச்சவர்.
ம்.
கடைசியில அவர் ஆரம்பித்த கம்யூனிஸ்ட் கட்சிக்கு பேரு செந்தமிழர் இயக்கம்.
ம்.
அவர் அந்த அந்த ஊர்ல ஆரம்பிச்சது.
ம்.
நிறைய போலரைசேஷன் அங்க இருக்கு. நம்ம வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா அது எல்லாத்தையும் கணக்கில் எடுத்து பார்க்கணும். இப்ப என்ன அப்படின்னாக்க ஒரு பாயிண்ட் வந்து நம்ம உணரலாம். உலகத்தில் ஒரு உண்மையான ஒரு சித்தாந்த அடிப்படை உள்ளவர்கள் வந்து ஒரு இனத்தை அழிக்கிற காரியத்துல ஈடுபட மாட்டாங்க.
ம். ம்.
இது இது நான் நம்புறேன். அல்லது வந்து அந்த உணர்வை வந்து நம்ம விவாதிக்கலாம், விவாதிக்கக்கூடிய ஒரு ஸ்பேஸ் இருக்கு.
ம். ம்.
இப்ப அனுரா கிட்ட தமிழ் மக்களுடைய உரிமைகளை பற்றி உட்கார்ந்து பேசுறதுக்கான ஒரு இடம் இருக்கு.
இடம் இருக்கிறது. சரி.
இது ராஜபக்ஷட்ட கிடையாது, ரணில்கிட்ட கிடையாது, மற்றவங்கள்ட்ட கிடையாது.
ம். கிடையாது. ம்.
இதை ஒரு பாசிபிலிட்டியா நான் பார்க்கிறேன்.
ம். ம். ம்.
இந்த பாசிபிலிட்டிஸை நம்ம எப்படி அதை எடுத்துட்டு போகணும் அப்படின்னு பார்க்கணும். அதனால கடந்த காலத்துல புலிகள் அந்த இதுல இருந்த போது அல்லது முள்ளிவாய்க்கால் காலத்துல இருந்த ஒரு விதமான மனநிலையோடு இப்பொழுது இதை அணுகக்கூடாது. இது நம்பர் ஒன்னு.
ம்.
ரெண்டாவது, ராஜபக்ஷ மேல நமக்கு ஏகப்பட்ட கோபம் இருக்கு, ஆத்திரம் அடங்கவே இல்லை.
இருக்கு. இருக்கு.
நடைமுறையில ராஜபக்ஷ தோற்கடிச்சது யாரு?
ம். சிங்கள மக்கள் தான் தோற்கடிச்சிருக்காங்க.
சிங்கள மக்கள் தான் தோற்கடிச்சிருக்காங்க. அதுக்கு லீட் பண்ணது யாரு?
ம்.
அனுரா தான் லீட் பண்ணியிருக்காரு.
ம்.
நேத்து நைட்டு வந்து குடும்பத்தோட அவர் புறப்பட்டு போயிட்டாரு.
ம்.
ராஜபக்ஷ வந்து ஊரை காலி பண்ணிட்டே போயிட்டாரு.
ம்.
பத்திரிகையிலலாம் இன்னைக்கு செய்திகள் போயிட்டு இருக்கு. அப்ப இந்த மாதிரியான பல தன்மைகள் பல சூழல் வர்ற போது இன்னும் ஒரு அடுத்த கட்ட அரசியல் ஒன்று வருது. என்ன அரசியல் அப்படின்னாக்க, பாராளுமன்றத்தை இன்னைக்கு இன்னும் ரெண்டு மூணு நாள்ல கலைச்சிட போறாங்க.
ம்.
பார்லிமெண்ட் தேர்தல் வரப்போகுது.
ம்.
பார்லிமெண்ட் தேர்தல் வர்ற போது ஒரு புதிய சூழல்.
ம்.
அந்த சூழலை தமிழ் மக்கள் எப்படி பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற வியூகத்துக்கு நமக்கு போறதுக்கு பதிலா,
ம்.
இப்ப நமக்கு வந்து மலையக தமிழர்கள் இவங்க சேர்ந்து முஸ்லீம் பேசக்கூடிய தமிழர்கள் இருக்காங்கன்னா எங்க உரிமைகளுக்காக என்ன செய்யறது என்பதை பற்றிய ஒரு ஒருங்கிணைந்த ஒரு பார்வையோடு புதிய அரசியலை அணுகாம இப்படிப்பட்ட குழப்பங்கள் அது இது பண்ணோம்னாக்க மொத்தத்துல என்ன ஆகும் அப்படின்னாக்க, ரோட்டுக்கு வெளியில நின்று பேசலாம், யூடியூப்ல பேசலாம், பத்திரிகையில எழுதலாம், இது மாதிரி இருக்குமே ஒழிய ஒரு கான்கிரீட்டான ஒரு நடைமுறையை நம்மால் உருவாக்க முடியாது.
ம். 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 ம்.
அந்த நடைமுறையை உருவாக்குறதுக்கு ஒரு சூழல் வந்திருக்கு.
ம். சரி, இந்த சூழ்நிலையை எப்படி நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல கேள்வி.
தமிழ் தேசிய சக்தி
என்ன செய்யலாம் அந்த நேரத்துல?
முதல் நிலை வந்து தமிழ் மக்களும் எல்லாரும் சேர்ந்து வாழணுங்கிற ஒரு வாக்குறுதியை வந்து குடியரசுத் தலைவர் வந்து கொடுத்திருக்காரு.
இல்லை அவர் பொய் சொல்றாரு, அவர் ஏமாத்துறாரு, அவரை நம்ப முடியாது, அவரை எப்படி நம்புவீங்க என்ற நிலைக்கு போறதுக்கு பதிலாக இப்படி ஒரு வாக்குறுதியை கொடுத்துருக்கீங்க, இதை எப்படி நிறைவேற்றுவோம், என்ன மாதிரி செய்யலாம், கடந்த காலத்துல எங்களுக்கு இந்த இந்த பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு, இந்த நிகழ்காலத்துல கொஞ்ச நாளைக்கு அமைதியா இருப்போம், கொஞ்ச நாளைக்கு தமிழ் மக்கள் இந்த போரால் கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரத்திற்கு மேற்பட்ட கை கால் போன பொம்பளை பிள்ளைங்க இந்த இதுல இருந்திருக்கு, இரு ஒண்ணுமே இல்லை.
ம். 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 அது எந்த தீர்வுமே இல்லைங்களே இந்த பதினைந்து ஆண்டுகளாக. இப்போ அதில் கொஞ்சம் செய்தாலும் கூட இவர் மேலே நம்பிக்கை வரும் இல்லை அப்படின்னு கேள்வி இருக்கு.
இல்ல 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 அது அதை செய்யணும்னா என்ன பண்ணணும்?
ம்.
தமிழ் தலைவர்கள் மற்றவங்க அத்தனை பேரும் அவரோட உட்கார்ந்து பேசி இந்த கவர்மெண்ட் மூலம் செயல்படுத்துவதற்கான ஒரு நம்பிக்கை, இவங்க மேல அவருக்கு நம்பிக்கை வரணும், அவங்க மேல இவருக்கு நம்பிக்கை வரணும்.
உட்காந்து பேசணும். ம். ம்.
இத இது வந்து இந்த இந்த போலரைசேஷன்ங்கிறது ரொம்ப முக்கியம்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
இந்த காலத்துல இந்த போலரைசேஷன் இது முக்கியம்.
ம். ம்.
இந்த காலத்துல இதை நம்பாமல் ரணிலோடையோ அல்லது அதை பற்றியோ இதை பற்றியோ நம்ம பேசுறதுல எந்த பயனும் கிடையாது.
ம்.
இருக்கிற உரிமையை கொஞ்சம் கூட வாங்குறது, என்ன மாதிரி செய்யறது அப்படிங்கிறத பற்றிய
ம். ம். அதாவது மற்றவர்களோடு சேர்ந்து ஒரு அரசியல் செய்யாம இப்போ இவரோடு உட்காந்து பேசக்கூடிய ஒரு அரசியலை முன்னெடுக்கணும் அப்படின்னு சொல்றோம் நம்ம.
பேசி, நான் என்ன சொல்றேன், நீங்க தேர்தல் தனியா வச்சுக்கோங்க, தமிழ் சமூகம் இவரோட உட்கார்ந்து இப்படி ஒரு அறிக்கை கொடுத்துருக்குறீங்க, நீங்க என்ன செய்ய போறீங்க, நாங்க என்ன உங்களுக்கு ஒத்துழைக்கணும், நம்மெல்லாம் சேர்ந்து என்ன செய்யலாம் அப்படிங்கிறது.
ம். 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 ம்.
இல்லை அவரோட பேசினாலே அவனே வந்து ஒரு தமிழ் விரோதி, அவனை பற்றி பேசுறதே ஒரு தமிழ் மோசமான விஷயம்.
ம். அது அதை பற்றியான கட்டுரைகள் இப்போவே வர ஆரம்பிச்சிருச்சு.
இல்ல இல்ல அது அது வரும்.
ம்.
அது வந்தாலும் கூட தமிழ் மக்கள் உறுதியோட நின்று என்ன இருந்தாலும் அந்த மண்ணுக்குள்ள
ம். அதிகாரம் யாரிடம் இருக்குதோ அவங்க தான் நம்ம அங்கே தான் பேசணும் அப்படின்றதான் சொல்லிட்டு இருக்காங்க.
அதிகாரம் பண்றது ஒண்ணுனாலும் ஒரு எதிரடையான அதிகாரம் இல்லை, ஒரு டுவர்ட்ஸ் the people, ஜனங்கள் உள்ள விஷயங்கள் வந்து இருக்கு.
ம். ம்.
அதுல ரொம்ப பெரிய அளவில் எதிர்பார்க்கலனாலும் இது ஒரு இந்த மாற்றங்கிறது ஒரு உதவியா இருக்கு.
ம்.
அதை எப்படி பயன்படுத்தணும் என்பதை பற்றிய ஒரு தெளிவு நமக்கு வேணும். அதே போல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கும் வேணும்.
ம். இல்லை, இந்த நேரத்தில் தமிழ்நாட்டு அரசியல் கட்சியினுடைய பங்களிப்பு கட்டாயம் அதை நல்ல நேரத்தில் ஞாபகப்படுத்துனீங்க.
தமிழ்நாட்டில்
இந்த தமிழ்நாட்டு அரசியலுக்கான அரசியல் அரசியல் தலைவர்களுக்கு கட்சிகளுக்கு இல்லை என்ன பொறுப்பு இருக்கணும்னு நினைக்கிறீங்க இந்த நேரத்தில்?
இந்த நேரத்துல தமிழ் மக்களுடைய உரிமைகளை பெறுவதற்கு தமிழ் மக்கள் நம்ம நம்ம நான் நமக்கு வந்து இது மாதிரி கிட்டத்தட்ட பல லட்சம் மக்களை சாவு கொடுத்த ஒரு இனம் தமிழ் இனம்.
ம். ம். ஆமாம்.
அதனால வந்து இவ்வளவு இழந்ததுக்கு பிற்பாடு அங்க உலக அளவில் வந்து ஐக்கிய நாடுகள் சபையில் அந்த நீதி கேட்ட போராட்டம் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. அதை நடத்த தான் போறாங்க.
ம்.
தமிழ்நாட்டு கட்சிகளும் இதை வந்து யோசிச்சு இதை பற்றிய ஒரு எண்ணம், ஒரு சிக்னல்.
ம்.
இப்போ இளைஞன் நீ வந்திருக்கையா, ரைட்டு, ஒரு ஐம்பத்தஞ்சு வயசுல வந்திருக்க, இந்த ப்ராப்ளத்தெல்லாம் கொஞ்சம் சால்வ் பண்றதுக்கு நீ ஒரு முயற்சி எட, என்ன குறைஞ்சு போகுது என்ற ஒரு நம்பிக்கையை தரக்கூடிய ஒரு விஷயம் இதுல இருந்து வரணும்னு நினைக்கிறேன்.
குறிப்பாக தமிழ் சமூகத்தில் இருக்கக்கூடிய இந்த தலைவர்கள்லாம் குறைஞ்சபட்சம் சேர்ந்து ஒரு முடிவெடுத்து ஒரு அறிக்கையை வெளியிடணும் இந்த நேரத்துக்கு.
அவங்க அவங்களே சொன்னா கூட இதை இப்ப இது ஒரு இது நீங்க செய்யலாம், இந்த மக்கள் அந்த நாட்டு மக்களுக்கு செய்யலாம், தமிழர்கள் நாம ரொம்ப ஒற்றுமையா இருப்போம், எளிய மக்கள் ஒன்றோட ஒன்று இருக்கிறதுல என்ன இருக்கு, பணக்காரன் தான் இதுக்கெல்லாம் காரணமா இருந்திருக்கான், அப்படிங்கிற ஒரு விஷயத்தை புரிந்து கொண்டு அந்த அடிப்படையில் இதை அணுகலாம்ல.
ம். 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 ம்.
இதுதான் இந்த இந்த பிராக்டிக்கல் மூவ் தான் இன்னைக்கு ரொம்ப முக்கியம்னு நான் நினைக்கிறேன்.
ம். இதை நோக்கி நகர்ந்தால் ஓரளவுக்கு அங்க ஒரு சுமூகமான நிலை ஏற்படும் அந்த மக்களுக்கு.
தமிழ் மக்கள், தமிழ் தேசியம், நான் இன்னும் சொல்றேன், தமிழ் மக்களுடைய சிங்களர்கள்லேயே கரைநாட்டு சிங்களர், மலைநாட்டு சிங்களர்ங்கிற பிரிவு இருக்குங்க.
ம். ம்.
அந்த அந்த வேறுபாடெல்லாம் எலெக்ஷன்ல ஒர்க் பண்ணியிருக்கு.
ம்.
அந்த கரைநாட்டு சிங்களர்ங்கிற ஒரு பெரிய மிகப்பெரிய ஆணவத்தினுடைய உச்சியில இருந்தார் தான் ராஜபக்ஷே.
ம்.
மலைநாட்டு சிங்களர்ங்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமானவங்க.
கீழே இருக்கிறவங்க எல்லாம். ஆ.
அவங்களும் தங்களை ரொம்ப பெருசா இருந்தது. இந்த போட்டிங்கிறது ரொம்ப காலமா நடந்துகிட்டு இருந்தது.
ம்.
இதுல மலைநாட்டை சார்ந்த ஒரு எளிய குடிமகன், சாதாரண குடிமகன், இதுவரைக்கும் வரலாற்றுல ஒரு பெரிய குடும்பத்தை சார்ந்த ரெண்டு கட்சியில ஒரு ஆள் தான் வர முடியும்.
ம். ம்.
ஒரு சாதாரண குடும்பத்தை சார்ந்தவன் இன்னைக்கு வந்திருக்கான்.
ஆமா. ம்.
அதுதான் வந்து அதை நம்ம கணக்குல எடுக்கணும்.
ம்.
அதை வந்து எல்லாத்தோடையும் போட்டு அதை குழப்பக்கூடாது. அதை கணக்கில் எடுத்து நம்ம உரிமையில நாம உறுதியா இருப்போம்.
ம்.
அதை விட்டு கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது.
ம்.
ஆனா பெரிய என்னமோ பெரிய ஞானிகள் மாதிரி இவன் தேற மாட்டான், இவன் சில வாத்தியார்கள் கம்ப்ளீட்டா மார்க் போடுறதுல சுத்தமா மார்க் போடாம அவ்வளவு பேரையும் ஃபெயில் ஆக்குனாதான் அவர் நல்ல வாத்தியார்னு நினைக்கிற மாதிரி சில பேர் உட்காந்து இவன் தேற மாட்டான், இது தேராது அப்படின்னா கடைசியில என்னதான் செய்ய போறீங்க?
ம். ம். ம்.
ஏதாவது ஒண்ணு வேணும்ல. நான் முட்டாள்தனமா சரணடைய சரணடைய சொல்லல, சர
இப்ப இருக்கக்கூடிய ஆமா. இல்ல உட்கார்ந்து பேச முதல்ல பேசுவதற்கான ஒரு இடத்தை ஏற்படுத்தணுன்றீங்க. ஒன்று சேர்ந்து ஒரு குரலை வைக்கணுன்றீங்க.
வேணும்ல ஒரு ஆமா ஒரு it must be a platform to discuss the Tamil problem in the present condition.
ம். ம்.
இன்றைய காலகட்டத்தில் தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை நம்ம ஐக்கிய நாடுகள் சபையில உட்கார்ந்து பேசணும், அங்க பேசுறோம், ஜெனீவாவில் போராடுறோம்.
உட்கார்ந்து பேசணும். ம். ம்.
இதுக்கு முந்தி இருந்த எவனோடையும் பேசவே முடியல.
ம்.
இப்ப பேசுறதுக்கான ஒரு சூழல் வந்திருக்கு.
ம்.
அங்கேயும் போ அங்கேயும் போராட்டத்தை நடத்துவோம்.
ம்.